Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் சிம்பிளான ஈஸியான ரெசிபி பார்பிக்யூ ஸ்டைலில் தான் பார்க்க போகிறோம். Grilled pineapple. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஃபுல் பைனாப்பிள் எடுத்திருக்கேன். முதல்ல பைனாப்பிள் எடுத்து அதில் உள்ள தோலெல்லாம் ரிமூவ் பண்ணணும். அதுக்குள்ளே தான் முள் வந்து நிறைய இருக்கும், சின்ன சின்ன முள்ளாக இருக்கும். அதை பார்த்து நல்லா க்ளீன் பண்ணிடணும். இல்லாட்டி நம்ம சாப்பிடும்போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நல்லா ஷார்ப்பான நைஃபாக இருந்தால் பார்த்து எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் கட் பண்ணதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி நீள நீளமாக தான் கட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கூட கட் பண்ணிக்கலாம். மேலே உள்ள தோலை வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ உள்ளுக்குள்ளே முள்ளையும் ரிமூவ் பண்ணிடலாம். எல்லாம் ரிமூவ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. கட் பண்ண பைனாப்பிள் கூட முதல்ல சுகர் சேர்த்துக்கிறேன். எதுக்குன்னா நல்லா கேரமலைஸ் ஆகி வரும், மொறு மொறுப்பாக வர்றதுக்காண்டி. அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் வந்து ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பேனில் போட்டு க்ரில் பண்ணணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து ஊறட்டும். இப்போ அரை மணி நேரம் ஆயிட்டு ஒரு பேன் எடுத்து அதில் வந்து பட்ரு சேர்த்துக்கிறேன். ஆயில் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், பட்ரு சேர்த்தா கொஞ்சம் ரிச்சாக இருக்கும், அதனால் பட்ரு சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்ஸ் பண்ணி வச்ச பைனாப்பிள்லாம் சேர்த்துக்கிறணும். மேலேயும் கொஞ்சம் பட்ரு சேர்த்துக்கிறேன். ரெண்டு பக்கமும் வேகிற மாதிரி நல்லா திருப்பி விட்டு வேக வைக்கணும். நம்ம சுகர் சேர்த்துருக்கிறதுனால நல்லா கேரமலைஸ் ஆகி வெந்துடும். இது வந்து நம்ம பிபிக்யூவில் போய் தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. ஒரு பைனாப்பிள் இருந்தாலே போதும். நம்ம வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு வீட்டிலே செஞ்சு சாப்பிட்றலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய சமையல் வீடியோலாம் பார்க்குறதுக்காண்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Grilled pineapple நமக்கு ரெடி ஆயிட்டு. மீண்டும் சந்திப்போம். பாய்.